அனைவருக்கும் வணக்கம். Welcome to World Village Cookery channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் எங்களோட அட்வான்ஸ் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ பொங்கலுக்கு முக்கியமாக வீட்டில் செய்யறது சக்கரை பொங்கல். விதவிதமாக சக்கரை பொங்கல் நம்ம சாப்பிட்ருப்போம். ஆனால் அதில் ஒரு புதுமையை புகுத்தி ஒரு அற்புதமான இனிப்பான பலாப்பழத்தை பொங்கலில் சேர்த்து பலாப்பழம் சர்க்கரை பொங்கல் செம்ம டேஸ்டாக இருந்தது. சாப்பிட சாப்பிட கொண்டா கொண்டான்னுச்சு. அந்த அளவுக்கு பிரமாதமான இந்த பலாப்பழம் சர்க்கரை பொங்கலை நீங்களும் இந்த பொங்கலுக்கு உங்கள் வீட்டில் செஞ்சு சந்தோஷமாக கொண்டாடுங்க. வாங்க இந்த பலாப்பழம் சர்க்கரை பொங்கல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. முக்கியமாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஸோ ரெகுலராக நம்ம சக்கரை பொங்கல் செய்வோம்ல, அதே மாதிரி தான். நான் ஒரு கப்பு பச்சரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பச்சரிசி வேணால் எடுத்துக்கலாம். அதில் 1/4 பங்கு சிறுபருப்பு, ரெண்டுத்தையும் நல்லா தண்ணி போட்டு ஒரு 3-4 தடவை நல்லா அலசிட்டு ஒரு 30லேருந்து 45 நிமிஷம் ஊற வச்சிங்க. ஸோ இது மாதிரி நல்லா ஊற வச்சுட்டு நம்ம வேக வச்சோம் அப்படின்னா நல்லா பூ போல் வெந்துடும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது ஊற வச்ச நம்ம அந்த அரிசி சிறுபருப்பில் ஒரு கப்பு அரிசிக்கு 4 கப்பு ஞாபகம் வச்சுங்க, சிறுபருப்பை மறந்துடுங்க. 4 கப்பு தண்ணி ஊற்றி குக்கரில் 5 விசிலுக்கு வேக வச்சுங்க. கரெக்டாக 5 விசில் 4 கப் தண்ணி, இதை மெயின்டைன் பண்ணிங்கன்னா சூப்பராக வெந்துடும். இதில் நம்ம 3 சொலை பலா சொலை எடுத்துருக்கோம். பழமாக இனிப்பாக அதை சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி தனியாக எடுத்துக்கலாம். ஒரு கப் அரிசிக்கு 2 கப்பு வெல்லம் போடணும். நான் வந்து 1.75 கப்பு வெல்லமும் 1/4 கப்பு கருப்பட்டியும் எடுத்திருக்கேன். கருப்பட்டி எதுக்குன்னா கலருக்காக. ஸோ 2 கப்பு வெல்லம் வச்சுங்க. அதில் 3/4 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். அது முன்ன பின்ன இருக்கலாம், தண்ணி அரை கப்பு இருக்கலாம், 3/4 கப்பு இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை நல்லா கரைக்க கரைக்க காய்ச்சிட்டு கருப்பட்டியை நம்ம சேர்த்துக்கலாம். கருப்பட்டியை நம்ம க்ளீன் பண்ணி அதை லிக்விட் ஆக்கி வச்சுருக்கோம். இந்த கருப்பட்டி டேஸ்ட்டும் ஒரு வித்தியாசமான டேஸ்ட் கொடுக்கும். அதே சமயத்தில் சக்கரை பொங்கலுக்கு நல்ல டார்க்னஸ் கொடுக்கும். ஏன்னா புது வெல்லம் வந்து எப்பவுமே ஒரு லைட் கலர் தான் கொடுக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கரைஞ்சி கொதிக்குது இல்லையா? ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்க கொதிக்க என்ன ஆகும்னா வெள்ளத்துலேயோ கருப்பட்டிலையோ ஏதாச்சும் வண்டல் இருந்தால் அது அடியில் தங்கும்.
இப்போது ஓகே, நம்மளுக்கு பதம்லாம் தேவையே இல்லை. நல்லா கரையணும். ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம 5வது விசில் வந்துச்சு. அதை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கொதிக்க வச்சிருக்கிற வெள்ளை தண்ணியை வடிகட்டிக்கலாம். ஸோ வடிகட்டுறது கண்டிப்பாக முக்கியமாக செய்யணும். ஏன்னா சம்டைம்ஸு எவ்வளோ தான் சுத்தமாக இருந்தாலும் கொஞ்சம் மணல் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நாங்கள் வடிகட்டினா ஒன்றும் இல்லை, இல்லைனாலும் வடிகட்டுறது ஒரு முக்கியமான ப்ராசஸ் தான். ஏன்னா மிஸ் ஆயிடுச்சு, ஏதாச்சும் மண் வந்துச்சுன்னா பொங்கலே வேஸ்ட் ஆகிடும். ஸோ ப்ரெஷர் போனதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக அருமையாக வந்திருக்கு இல்லையா? அப்படியே பூ போல் வெந்திருக்கும். ஒரு சின்னதாக அடி கூட பிடிச்சிருக்காது. கரெக்டாக 5 விசில், 4 கப்பு தண்ணி, 1 கப் அரிசி, 1/4 கப்பு சிறுபருப்பு. சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே நல்லா சூப்பராக வெந்திருக்கு. இதை வந்து கரண்டிலேயே லேசாக மசிச்சிங்க. முழுசாகவும் இருக்கக்கூடாது அரிசி, லேசாக அப்படியே சாப்பிடும் போது அரிசியும் தெரியணும். திரும்பவும் அடுப்பு பற்ற வச்சுட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த கரைச்சி வச்சுருக்கோம்ல, காய்ச்சி வச்சுருக்கோமே, அந்த வெல்லத்தை இந்த பொங்கலில் சேர்க்கணும். சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. மெதுவாக நல்லா இந்த அரிசி, சிறுபருப்பு, வெல்லம் மூணுமே நல்லா ஒன்றுக்கு ஒன்று பாண்ட் ஆகணும். ஒரு சின்ன சின்ன கட்டி கூட இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நல்லா நம்ம வந்து கலக்கணும், மிக்ஸ் பண்ணணும், கிளறி விடணும். கிளறி விட கிளறி விட கிளறி விட அந்த கலர், சக்கரை பொங்கலுக்கான கலர் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வரும். அப்படியே தலை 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 தலைன்னு வெல்லமும் அப்படியே மினு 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 மினுன்னு தெரியும். ஸோ ஒரு சின்ன கட்டி கூட இருக்கக்கூடாதுங்க. அப்போ தான் வந்து சாப்பிடும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும் சக்கரை பொங்கல். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லாவே மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ வந்து நான் 100 ml நெய் எடுத்திருக்கேன் இந்த சக்கரை பொங்கலுக்கு. அதில் 50 ml நெய்யை இந்த பொங்கலில் இப்போ சேர்த்துக்கலாம் இந்த ஸ்டேஜில். அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல பலாசொலை, சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கோம்ல, அதை இந்த பொங்கலில் திரும்பவும் சேர்த்துட்டு இந்த நெய், பொங்கல், பலாசொலை மூணுத்தையும் ஒன்றா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ண அந்த பலாசொலை வந்து நெய்யில் அப்படியே லேசாக ரோஸ்ட் ஆகினே அப்படியே இந்த பொங்கலில் மிக்ஸ் ஆகும்.
உண்மையிலேயே இந்த பலாசொலா சர்க்கரை பொங்கல் வந்து வேற லெவலில் இருக்கும். செம்ம டேஸ்ட்டு. நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பொங்கலுக்கு நீங்கள் உங்கள் ரிலேஷன்ஸ்க்கு இதை கொடுத்தீங்கன்னா கூட ரொம்ப விசாரிப்பாங்க, எப்படி செஞ்சீங்க அப்படின்ட்டு. ஸோ இதை அப்படியே சிம்மில் வச்சு வேகிற டயத்தில் நம்ம வந்து முந்திரி திராட்சையை வறுத்துக்கலாம். இந்த மீதி இருக்குல்ல 50 ml நெய், அதை இது மாதிரி சின்ன பாத்திரத்தில் வானலியில் போட்டு சூடு வச்சுட்டு நான் 50 கிராம் முந்திரி பருப்பு நான் எடுத்திருக்கேன். அதை வறுத்துக்கலாம். லேசாக வறுப்பட்டதுக்கப்புறம் ஒரு 10 திராட்சை அதையும் சேர்த்து லேசாக வறுத்ததுக்கப்புறம் 1/4 கப்பு துருவுன தேங்காய், தேங்காய் ஃப்ரெஷ்ஷாக பார்த்துங்க, அதையும் இதோட போட்டு தேங்காயில் இருக்கிற அந்த ஈரப்பதம் குறையிற வரைக்கும் கொஞ்சம் ஃப்ரை பண்ணணும். ஸோ நல்லா ஓரளவுக்கு 2லேருந்து 3 நிமிஷம் சிம்மில் வச்சு அழகாக வறுத்து எடுத்துங்க. பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா எல்லாமே வறுபட்டுடுச்சு இல்லையா? இப்போ அதை அப்படியே எடுத்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற சர்க்கரை பொங்கல்ல அப்படியே சுட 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 அப்படியே சேர்த்துக்குங்க. இப்போ சிம்மில் இருக்கணும் அடுப்பு. இப்போ நம்ம ஒரு 1/2 ஸ்பூன் ஏலக்காய் பொடி, ஒரு சின்ன பிஞ்சு பச்சை கற்பூரம், அதே மாதிரி சின்ன பிஞ்சு உப்பு, இது மூணுத்தையும் போட்டு இப்போ நீங்கள் மிக்ஸ் பண்ண ஆரம்பித்தோடனே நீங்கள் வந்து ஒரு கோயிலில் இருக்கிற ஒரு ஃபீல் வந்துடும். இந்த கோயிலில் கொடுப்பாங்களே இந்த சர்க்கரை பொங்கல், அந்த வாசனை அப்படியே உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும், பசிக்க ஆரம்பிச்சிடும், நாக்கில் ஜலம் கொட்டும். இந்த பச்சை கற்பூரம் வந்து இந்த கோயில் ஃபீல் எடுத்துன்னு வந்துடும். அந்த ஒரு மாதிரி வாசனை. பச்சை கற்பூரம் கண்டிப்பாக போடுங்க. உப்பு எதுக்கு போடுறோம்னா இதில் இருக்க ஸ்வீட்டை வந்து அதை எடுத்து கொடுக்கும். ஸோ ஏலக்காய் பொடி வாசனைக்கு இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ண அருமையான பலாப்பழம் சக்கரை பொங்கல் ரெடி. கண்டிப்பாக இந்த பொங்கலுக்கு உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், சந்தோஷமாக இருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். திரும்பவும் அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம், பபாய்.